இந்த வானிலை கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் மழை பெய்துள்ளது அதிகபட்சமாக நீலகிரி மாவட்டம் பந்தலூரில் ஆறு சென்டிமீட்டர் மழை பெய்ய உள்ளது தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு ஓரிரு இடங்களில் இடை மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது ஓரிரு இடங்களில் அதிகபட்ச மின்னலை இயல்பை விட சற்று அதிகமாக இருக்கக்கூடும் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமட்டத்துடன் காணப்படும் நகரின் ஒரு சில பகுதிகளில் இடை மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஆறு டிகிரியை ஒட்டியும் குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி ஏழு முதல் இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் அளவிலும் இருக்கக்கூடும் மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை குமரி கடல் பகுதிகள் மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் தமிழக கடலோரப் பகுதிகளிலும் மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகள் மற்றும் வடமேற்கு மற்றும் அதனை ஒட்டிய வடகிழக்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் மத்திய மேற்கு அரபிக்கடல் பகுதிகளிலும் அதனை ஒட்டிய தென்மேற்கு அரபிக்கடல் கடல் பகுதிகளிலும் சிறாவளி காற்று வாய்ப்புள்ளதால் மேற்கண்ட நாட்களில் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்